இறைவனின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். இன்றைய தினம் நபிகள் பெருமானார் அவர்களுடைய 1500வது பிறந்த நாள் என பெயரிட்டு கருணை நபி விழா ஏற்பாடு செய்து அதில் தமிழக திராவிட மாடல் ஆட்சி நாயகர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பங்கேற்று சிறப்பிக்கக்கூடிய விழாவாக நடத்தி கொண்டிருக்கிற அனைத்து முஸ்லிம் சமுதாயத்துடைய ஒருங்கிணைப்பு கமிட்டி, அதனுடைய தலைவர் அப்பல்லோ அனிஃபா அவர்கள் இதற்கு முழு மூச்சாக அனைவரையும் ஒன்றிணைத்த முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா அவர்கள், அவர்களுக்கு எல்லா வகையிலும் எல்லா சிறப்புகளையும் உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்ற நமது மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்கள், இதே மாதிரி மாண்புமிகு அமைச்சர் ஆவடி நாசர் அவர்கள் மற்றுமுள்ள அரசு அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் உங்கள் சார்பாக நமது நன்றியையும் பாராட்டையும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். சங்கைக்குரிய மௌலானா காஜா மொய்தீன் ஹஸ்ரத் உள்ளிட்ட ஆலிம் பெருமக்கள் திரளாக கூடியிருக்கிற இந்த விழாவில் ஜமாத்துடைய பெருமக்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக சமுதாயத்துடைய முன்னணி தலைவர்கள் அத்தனை பேரும் இங்கே வந்திருக்கிறார்கள். அதோடு நமது பெருமரியாதைக்குரிய நவாப் அவர்களும் இங்கே வந்து சிறப்பித்து கொண்டிருப்பது ஒரு முக்கியமான தருணமாக நான் நினைக்கிறேன். இந்த விழாவிலே கிராத்து ஓதிய மௌலானா அவர்கள் அரசு காசியாக பொறுப்பு ஏற்றுக்கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தமிழக அரசு காசியாகவும் அறிவிக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அதனை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிச்சயமாக செய்வார்கள் என்று உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவிலே பேசிய அத்தனை பேரும் எதை சொல்ல வேண்டுமோ அதை மிக அழகாக சொல்லியிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டிலே உள்ள எல்லா மக்களுக்கான ஆட்சியை நடத்துகிற அதே நேரத்தில் முஸ்லீம் சமுதாயத்திற்கு உரிய ஒரு கண்ணியத்தையும் மரியாதையும் மதிப்பையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால், பெரியார் அவர்கள் காலம் தொடங்கி பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய காலம் தொட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் காலம் முடிய தொடர்ந்து இந்த பாரம்பரியம், திராவிட பாரம்பரியம் தமிழ்நாட்டிலே தொடர்ந்து இருந்து வந்தது. அதற்கு மீலாது விழாக்கள் தான் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருந்தது என்று இன்றைக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். மௌலானாவுக்கு சொன்னது மாதிரி பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், இதுவரை 470 மீலாது மாநாடுகளிலே நான் பங்கேற்றிருக்கிறேன் என்று சொன்னார். பெரியார் அவர்கள் உரையாற்றிய உரைகள் சரித்திரபூர்வமான உரைகளாக உள்ளது. இதே கலைவாணர் அரங்கத்திலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் மீலாது விழாவை ஏற்பாடு செய்து அந்த விழாவிலே கலந்து கொண்ட அந்த நினைவுகளெல்லாம் நமக்கு வருகிறது. ஆக தமிழ்நாட்டில் இதுவரை தொடர்ந்து எல்லா மக்களும் கலந்து கொள்ளக்கூடிய விழாக்களிலே பெரியார் பங்கேற்றிருக்கிறார். பேரர் அண்ணா அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றி சிறப்பித்திருக்கிறார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நம்மோடு இதயபூர்வமான உறவு கொண்டாடி அவர்கள் இந்த விழாவை நடத்தி காட்டியிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று திராவிட மாடல் ஆட்சி நாயகரும் அதனை தொடர்ந்து நடத்துகிறார். அப்படி நடத்துகிற இந்த ஆண்டு விழாவில் இந்த ஆண்டில் சென்னையிலே உள்ள மக்கள் நாம் கூடியிருக்கிறோம். அடுத்த ஆண்டு நடக்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா முஸ்லீம்களும் கலந்து கொள்ளக்கூடிய விழாவாக அது நடத்தப்பட வேண்டும். அதற்கு அவர்களே முன்னின்று நடத்த வேண்டும் என்று உங்கள் சார்பாக நான் பணிவான வேண்டுகோளை அவர்கள் வைக்க விரும்புகின்றேன். நபிகள் நாயகம் அவர்களை பற்றி வரலாற்றிலே சொல்லுவது, Prophet Muhammad was lived in full light of history என்று வரலாற்று அறிஞர்கள் சொல்வார்கள். வரலாற்றிலே முழு வெளிச்சத்தோட வாழ்ந்த ஒருவர் அவர் என்று சொல்வார். அவருடைய உலகத்துக்கான கான்ட்ரிபியூஷன் என்ன என்று பேசும்போது அவர்கள் மனித சமுதாயத்துக்கு ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மதத்தை, ஒரு ரிலிஜனை, ஒரு தீனை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, இந்த மதத்தை, இந்த ஒழுக்கத்தை, இந்த நெறியை பின்பற்றி வாழக்கூடிய மக்கள் ஒரு சமுதாயமாக எப்படி இருக்க வேண்டும், பள்ளிவாசலை மையமாக வைத்து அந்த சமுதாயம் எப்படி இயங்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதோடு இப்படிப்பட்ட ஒரு நெறியை, அந்த நெறியை பின்பற்றக்கூடிய ஒரு சமுதாயத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு ஆட்சி முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிற காரணத்தினாலே தான் அவர்கள் ஃபுல் லைட் ஆஃப் ஹிஸ்டரி என்று அவர்களுக்கு பேரை கொடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த விழா நடத்தக்கூடிய பெரியவர்கள் அத்தனை பேரும் இங்கு பேசிய எல்லா கருத்துக்களும் அதனை அடிப்படையாக கொண்டுதான் பேசப்பட்டு வருகிறது. இதில் பல கோரிக்கைகளும் நமது முற்போக்கு தலைவர்கள் மாண்புமிகு அமைச்சரிடத்திலே வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையெல்லாம் நிச்சயமாக அவர் இதுவரை நாம் சொல்லியதையும் செய்திருக்கிறார், நாம் சொல்லாததையும் செய்திருக்கிறார். நாம் பல நேரங்களிலே எதை எண்ணினோமோ, எதை கற்பனை நாம் செய்தோமோ அதை நமக்கு முன்பு அவரே செய்து கொண்டு செய்திருக்கிறார் என்பதுதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக சொன்னதையும் சொல்லாததையும் நான் கற்பனை செய்யக்கூடியதையும் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்ற மாண்புமிகு முதல்வர்கள் மத்தியில் நாம் இங்கு இருக்கிறோம். நம்ம சமுதாயத்துடைய எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் நிச்சயமாக அதனை நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. காலமெல்லாம் வாழக்கூடிய ஆட்சியாக இது இருக்க வேண்டும். அந்த வரலாறு படைக்கிற திராவிட மாடல் நல்லாட்சி இன்று போல் என்றும் தொடர்ந்து நீடித்து தமிழக மக்களுக்கு சிறப்பும் பெருமையும் சேர்க்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக கேட்டுக்கொண்டு, இந்த எளியவனை தேர்ந்தெடுத்து தகைசால் தமிழர் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்து, இதோடு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் நேற்று இலங்கையில், நாளைக்கு துபாயில், நாளைக்கு சவுதி அரேபியாவில் இதை வாழ்த்துவதற்கு உலகமே வாழ்த்துகிறது என்று சொன்னால், அப்படிப்பட்ட வாழ்த்தை எனக்கு பெற்றுத்தந்த மாண்புமிகு முதல்வர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, உங்கள் சார்பாக எல்லாம் வல்ல இறைவனுடைய பேருளை கொண்டு திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து நீடித்து வரலாற்றிலே புதுமைகள் படைத்து வரலாற்றிலே நீங்காத இடத்தை நிச்சயமாக பெறும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இந்த விழாவினுடைய பெருமையினாலே அது தொடர்ந்து நீடிக்கும் என்பதிலே நமக்கு நம்பிக்கை. எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருள் தலைவர் அவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ஆட்சிக்கும் அவர்களோடு இணைந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருள் நிறைவாக இருக்க வேண்டும் என்று எதையும் கொஞ்ச நேரம் மறந்து இதயம் திறந்து, எதையும் கொஞ்ச நேரம் மறந்து இதயம் திறந்து எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்திக்குமாறு உங்களிடத்திலே பணிவோடு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.